வணக்கம், நான் அருண்குமார், செகண்ட் சிஸ். இன்றைய செய்திகள். அரசு டெண்டர்கள் பெற 66சதவீத நிறுவனங்கள் லஞ்ச ஆய்வின் அதிர்ச்சி தகவல். 66% தொழில் நிறுவனங்கள் அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுத்துதான் அரசு டெண்டர்கள் எடுப்பதாக ஆன்லைன் ஆய்வின் அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. அதானின் கிரீன் நிறுவனம் சூரிய சக்தி மின் உற்பத்தி திட்டத்துக்கான ஒப்பந்தங்கள் பெற 4 மாநிலங்களின் அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுத்துதான் கோரப்பட்டது குற்றச்சாட்டு நாட்டின் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் லோக்கல் சர்க்ளஸ் என்ற நிறுவனம் நாட்டின் தொழில் செய்வோர் அரசு அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுப்பதும் பற்ற ஆய்வின் ஒன்றை ஆன்லைன் வழியாக நடத்தியது. ஆய்வு முடிவின் கூறியதாவது, அரசு டெண்டர்கள் பெற 18 மாவட்டங்கள் இந்த ஆய்வை நடத்தியது. அரசு சேவைகள் பெற தொழில் செய்வோரின் 66%க்கும் அதிகமானோர் அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுத்து அரசு பணிகளை பெறுகின்றனர். கடந்த ஓராண்டில் மற்றும் பல்வேறு தொழில்கள் நிறுவனங்கள் அரசு அதிகாரிகளுக்கு பல்வேறு வகையில் லஞ்சம் கொடுத்துள்ளது ஒப்புக்கொண்ட அரசுக்கும் பொருட்களை சப்ளை செய்வதும் ஒப்பந்த புள்ளி பெறுவதும் உள்ளிட்ட பல்வேறு பணிகளுக்கான இந்த லஞ்சம் கொடுப்பதாகவும் தெரிய வந்துள்ளது. சட்டம் அளவில் உணவு, மருந்து, சுகாதாரம் உள்ளிட்ட துறைகள் சேர்ந்த அதிகாரிகளுக்கு தான் அதிக அளவில் லஞ்சம் கொடுப்பதாக நிறுவனங்கள் தெரிய வந்துள்ளது. GST அதிகாரிகள், மாசு கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரிகள், மின்வாரிய அதிகாரிகள், மாநகராட்சி அதிகாரிகளுக்கு அதிக லஞ்சம் கொடுத்துதான் தெரிய வந்துள்ளது. ஆய்வின் பங்கேற்பவர்களின் 54% பேர் லஞ்சம் கொடுக்க தாங்கள் கட்டாயமாக்கப்படுத்தப்பட்டதாகவும் 46% பேர் தங்களாகவே லஞ்சம் கொடுப்பதாகவும் தெரிய வந்துள்ளது. இவ்வாறு ஆய்வின் கூறப்பட்டுள்ளது. இந்நிலையில் தகவலாக பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது. நன்றி.